Hello friends, welcome to Galatta Info Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கான வீடியோட கொஷின் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் பார்க்குற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் எது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கான என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொண்ணு ஆடுற ஆட்டத்தை பாருங்களேன், பேய் எதுவும் பிடிச்சிருச்சாமா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கேட்குறதுக்கு தோணும். ஆனால் இந்த பொண்ணு பக்கெட்டில் இருக்கிற தண்ணிக்குள்ளே தலைமுடியை முக்கி இந்த மாதிரி ஆடிட்டுருக்கு. ஏதோ ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற இடத்துல தான் இந்த மாதிரி வெறி பிடிச்சி ஆடிட்டுருக்கு இந்த பொண்ணு. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி ஆடினா, நம்ம ஊர்லலாம் இப்படி ஆடுனா ஏதோ பேய் பிசாசு பிடிச்சிருக்கு போய் தண்ணி எரிஞ்சிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது பெண்டுலைன் பேர்டு. இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது இந்த குருவி உண்மையிலேயே செம்ம டேலண்டட் அண்ட் செம்ம இன்டெலிஜென்ட்டுன்னு சொல்லுவீங்க. ஏன் தெரியுமா? இது கட்டியிருக்கிற கூடுல டிஃபென்ஸ் மெக்கானிசமை யூஸ் பண்ணியிருக்கு. அப்படி என்ன தான் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவியுடைய கூட்டில் ரெண்டு வாசல் இருக்குங்க. ஒரு வாசல் ஃபேக்கான வாசல், இன்னொரு வாசலுக்குள்ள வழியாக தான் நம்மளால் அந்த கூட்டுக்குள்ளே போக முடியுமா. ஹென்ட்ரடா ஃபால்ஸா அப்படிங்கிற வாசல் திறந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே போனோன்னா எம்டியான ஸ்பேஸ் மட்டும் தான் இருக்கும், கூடு இருக்காது. என்ட்ரடா வெர்டடைரா அப்படிங்கிற வாசல் வழியாக நம்ம போனோன்னா கூட்டை ரீச் பண்ணிடலாம். அதுக்குள்ளே குருவிங்க, குருவி குஞ்சுங்க, முட்டைங்கெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த வாசலுக்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இந்த வாசல் கதவுல இந்த குருவி என்ன பண்ணியிருக்கு தெரியுமா? சிலந்தியுடைய வலை இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த வாசலை ரெடி பண்ணியிருக்கு. அதனால இந்த குருவி உள்ளே போயிட்டு அந்த டோரை லாக் பண்ணிக்குமாங்க. வெளியே இருந்து யாராலையும் அதை ஓப்பன் பண்ண முடியாதான். பாம்பு மாதிரியான அனிமல்ஸ்லாம் கூட்டுக்குள்ளே இருக்கிற குருவிகளை சாப்பிட்றதுக்காக வரும். வர பாம்பு அந்த ஃபேக்கான டோர் இருக்கிற வாசலுக்குள்ளே போகும். ஆனால் அதுக்குள்ளே குருவி இருக்காது, ஒரு எம்டியான ஸ்பேஸ் மட்டும் தான் இருக்கும். ஏமாந்து போயிருங்க. செமல்ல அந்த கூட்டெல்லாம் பாம்பால் உடைச்சிட்டு போயிட்டுலாம் அந்த குருவியை சாப்பிடவே முடியாது. ஏன்னா அந்த கூட்டை இந்த குருவி ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கு. நிறைய செடிகள் இருக்கும் இல்லையா, அந்த செடிகளுடைய ஃபைபர், குச்சி, பிரான்ச்சஸ், அப்புறமா இந்த சிலந்தி வலை, வைல்ட் அனிமல்ஸுடைய வேஸ்ட்டு, இதெல்லாம் வச்சு தான் இந்த கூட்டையே இது ரெடி பண்ணியிருக்கு. இந்த கூட்டுக்குள்ளே பத்து பறவைங்க கூட தங்க முடியுமாங்க. பாம்புகள்லாம் தாக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த குருவி இந்த மாதிரி கூட்டை உருவாக்கியிருக்கு. ஆனால் மனுஷங்களுடைய தாக்குதல்கள் அதிகமாக இருக்குது. இந்த கூடு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்த உடனே மனுஷங்கள்லாம் இந்த கூட்டை எடுத்துகிட்டு போயிட்டு டெக்கரேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஒரு பக்கம் பாம்பு கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு கூட்டை கட்டினா, இன்னொரு பக்கம் மனுஷங்க அதை கொத்தா எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பாவம்ல அந்த பறவைங்க. அடிக்கிற வெயில் மண்டையை பொழக்குதுல, அதுக்கு தான் இவர் தொப்பி போட்டிருக்காரு. என்ன தொப்பி தான் கொஞ்சம் சின்ன சைஸாக போயிருச்சு போல். நம்ம நிறைய ஃபோட்டோஷூட் பார்த்துருப்போம், இவங்களும் ஃபோட்டோஷூட் தான் பண்ணுறாங்க. இந்த மாடலை படுக்க வச்சு அவங்களுடைய முடியை நல்லா சிக்கில்லாமல் சீவி விட்டு அதை வேவ் மாதிரி அலைகள் மாதிரி இவர் பண்ணிவிட்டு அதை சுற்றிலும் இந்த மாதிரி இலைகளால் அலங்காரம் பண்ணுறாரு. ஹார்ட் மாதிரியே இருக்குல்ல, பார்க்கவும் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான யூனிக்கான ஃபோட்டோஷூட் தான்.
போன வருஷம் டிசம்பர் மாதம் வெள்ளம் வந்துச்சுல, எங்கள் ஊர் தூத்துக்குடி பயங்கரமான வெள்ளம் ஏற்பட்டு நிறைய சேதம் அடைஞ்சுதுங்க. வெளிநாட்டிலையும் இந்த மாதிரி ஃப்ளட் வரும்போது அவங்க இந்த மாதிரி வித்தியாசமான டெக்னிக்கை யூஸ் பண்ணி மண்ணரிப்பை தடுப்பாங்களாம். காங்கிரீட்டை வச்சு இப்படி ஒரு காங்கிரீட் பக்கெட் ரெடி பண்ணி அதை மண்ணரிப்பு ஏற்படுற இடத்துல வச்சு அதில் கற்களை ஃபில் பண்ணுவாங்க. அப்புறமா அது மேலே டிப்பர் லாரியெல்லாம் வச்சு மண் அள்ளி கொட்டுவாங்க. இதனால் வேகமாக வர வெள்ளை தண்ணி இந்த காங்கிரீட் பக்கெட் மேலே மோதி இன்னொரு பக்கமாக போயிடும். இதனால் மண்ணரிப்பும் தடுக்கப்படுமாங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது பிளாக் பேர்ட் எக்ஸ். இந்த உலகத்தில் நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த பிளாக் பேர்ட் எக்ஸ். இதனுடைய முட்டைகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே தனித்துவமாக இருக்கும். ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலரில் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ராமர் பச்சை கலரில் இருக்கிற இந்த முட்டை மேலே கோல்டன் ப்ரௌன் கலரில் நிறைய ஸ்பார்க்கிள்ஸ் இருக்கும். இந்த முட்டைங்களை போடுற பறவைங்க ஒரு டைம் மூணுலேருந்து ஆறு முட்டை வரைக்கும் போடுமா. இந்த பறவைங்களுடைய கூடுகள் நல்ல ரவுண்டான ஷேப்பில் இருக்கும். இந்த பறவைங்களை நம்ம யூரோப், ஏஷியா, நார்த் அமெரிக்காலெல்லாம் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் பெங்குயின்ஸ் எல்லாமே நடந்து போயிட்டுருக்கு. இது அண்டார்டிகாவில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். இந்த வீடியோவுக்கு அவார்டும் கிடச்சிருக்கு. அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குன்னு பாருங்கள். பெங்குயின்ஸ்லாம் போயிட்டுருக்கும்போது அங்கே உறைஞ்சிருந்த பனிக்கட்டி மெல்ட் ஆகுது. ஒரே ஒரு பெங்குயின் மட்டும் ஒரு சைடில் மாட்டிக்குது. அந்த பெங்குயினும் கடைசியில் தப்பிச்சு அந்த பெங்குயின் கூட்டங்களோட சேர்ந்துருது. கரெக்டான டைமிங்கில் அழகாக கேப்சர் பண்ண இந்த வீடியோவுக்கு அவார்ட் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே செம ஆச்சரியமாக இருக்கும். இந்த அணில் இவரை கையை பிடிச்சி எங்கே கூட்டிகிட்டு போகுது தெரியுமா? ஏன் கூட்டிகிட்டு போகுது தெரியுமா? இவரோட வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த ஃபாரஸ்டில் இருந்த இந்த அணிலுடைய உடம்புல சில காயங்கள் இருந்திருக்கு. இந்த அணில் எடுத்துகிட்டு வந்து இவர் வீட்டில் அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு தண்ணி கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறாரு. அதுக்கப்புறமா இந்த அணிலை அந்த இடத்துலையே கொண்டு போய் விடுறதுக்கு போகும்போது தான் இந்த அணில் அவரையும் சேர்த்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு அவருடைய கூட்டை காமிச்சிருக்கு. கூட்டுக்குள்ளே இருந்த அதனுடைய குட்டிகளையும் காமிச்சிருக்கு. சின்ன சின்ன விலங்குகள் கூட ரொம்பவே நன்றியுள்ளதாக இருக்குல்ல. நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது அனிமல்ஸ் வளர்க்குறீங்களா? அப்படி வளர்த்தீங்கன்னா என்ன அனிமல் வளர்க்குறீங்க, அது எப்படிலாம் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம டாமிக்கு தில்ல பார்த்தீங்களா? சிங்கத்துக்கிட்டேயே ஹாய் சொல்லி ஹேண்ட்ஷேக்லாம் பண்ணிவிட்டு ரிட்டன் திரும்பி வருது. உண்மையிலே இதுக்கு தில் அதிகம்தாங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பரபரப்பாக நிறைய சோஷியல் மீடியாவில் பேசப்பட்ட ஒரு வீடியோ தான். பாகிஸ்தானில் குக்கிங் கேஸை இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கில் ஃபில் பண்ணி கொண்டு போகிறாங்களாம். இது எவ்வளோ ஆபத்தான விஷயம். இந்த கேஸ் லீக் ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு கொஞ்சம் கூட அவேர்னஸ் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்களா? இந்த கேஸை ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்ஸில் செல்லோ டைப்ஸை போட்டு ஒட்டுறாங்க. செல்லோ டைப்ஸ் எவ்வளோ தாங்க தாங்கும்? அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் க்ளோஸ் வால்வ் இருக்கிற ஒரு டியூபை கனெக்ட் பண்ணுறாங்க. இது வழியாக நம்ம கேஸை யூஸ் பண்ணிக்கலாமா? இந்த கேஸை இந்த கேரி பேக்கில் ஃபில் பண்ணதுக்கப்புறமா சின்ன குழந்தைங்க கூட இதை அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறாங்க. ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு விஷயம். ஆனால் ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக இந்த விஷயத்த பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுலேயும் சில பேர் கொண்டு வர கேரி பேக்கில் அங்கங்கே ஓட்டை போட்டு அதில் ஒட்டு போட்டுலாம் வச்சுருக்குறாங்க. பாருங்களேன், பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பேசப்பட்டுச்சுங்க.
இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்களேன். நம்ம சேனல்லையே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய பேருடைய டேலண்ட்டை பார்த்துருப்போம். ஆனால் இந்த டேலண்ட் கொஞ்சம் யூனிக்காக இருக்குங்க. மாடலிங் துறையில் வேலை பார்க்குறவங்க கூட அவங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தா தெரியும். இந்த பொண்ணு ஃபோட்டோஷூட் எடுக்கிறதுக்கு ஒரே நிமிஷத்தில் முப்பது போசஸ் கொடுத்து அசத்துவாங்களாம். கேமராவை வச்சு கேப்சர் பண்ணுறவங்க தான் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்து இந்த போசஸ் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணணும். அந்த அளவுக்கு ஸ்பீடாக கொடுப்பாங்களாம் பாருங்களேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கார் டொயோட்டோ ஹெலிக்ஸ் தான். இந்த காரை கன்சீலிங் காராக உருவாக்கியிருக்கிறாங்க. இதில் நிறைய இனோவேஷன்ஸையும் உள்ளே புகுத்தி இருக்கிறாங்க. அப்படி என்ன இனோவேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், லைட் எரியிற இந்த கம்பார்ட்மெண்ட்டை டோட்டலாக வெளியே எடுக்கிறாரு பாருங்க. அதுக்குள்ளே நிறைய ஷெல்ஃப்ஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் காரை உருவாக்குறதுக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நிறைய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்க்காக தாங்க. இதுக்குள்ளே நிறைய கன்ஸை பதுக்கி வச்சுக்க முடியும், நிறைய டூல்ஸை வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லை, முக்கியமாக இந்த மாதிரி கன்சீலிங் காரை உருவாக்கி இருக்கிறதுக்கே பணத்தை மறைச்சி வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். இந்த ஃபோட்டோவை பாருங்கள், வாட்டர் மெலன்லேயே ரொம்பவே அழகாக காவிங் பண்ணி இந்த மாதிரி பொண்ணை உருவாக்கி இருக்கிறாங்க. அழகாக இருக்குல்ல? நேற்றுக்கு வீடியோவில் உங்களுக்கு பிடிக்காத காய்கறி என்னன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அப்துல் ரஹீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மக்காச்சோளம் பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. செல்வம் சுமதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு கத்திரிக்கானா சுத்தமாக பிடிக்காதான். சேம் பிஞ்ச், எனக்குமே கத்திரிக்கானா சுத்தமாக பிடிக்காது. ஹெய்மன் வியூ அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிலம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எனக்கு பாவக்காய் தான் சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்குமே சின்ன வயசில் பிடிக்காது, ஆனால் இப்போ பிடிக்கும். இதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்டும் என்னோட சேனலில் இடம்பெறணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் நான் கேட்குற கொஷினுக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்ச கமெண்ட்டை நான் என்னோட சேனலில் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.